அஸ்ஸலாமு அலைக்கும். வணக்கம் பிள்ளைகள். இந்த வீடியோவில் என்னது பார்க்க போறோம்டா, நாங்கள் இன்ஆர்கானிக் ஸ்ட்ரக்சர் 2025ஆம் ஆண்டுல எப்படி வரும் என்று நாங்கள் பார்க்க போறோம். அதாவது இப்போ எக்ஸாம் உங்களுக்கு கிட்ட நெருங்கிட்டு இன்னமும் கிட்டத்தட்ட உங்களுக்கு இருக்கிறது ஒரே ஒரு மாதம் தானே. இப்போ இந்த ஒரே ஒரு மாதத்துல நாங்கள் எவ்வளவுக்கு ஸ்மார்ட்டா ஒர்க் பண்றோமோ, என்னென்ன எல்லாம் எங்களுக்கு வரும் என்று விளங்குதோ அதுக்கேற்ற மாதிரி படிச்சு கொண்டு போனா நாங்கள் பெரிய ஒரு ரிசல்ட்ஸ் அடைஞ்சு கொள்ளலாம். கிட்டத்தட்ட 90-95 மார்க்ஸை நோக்கி நாங்கள் சிம்பிளா போய்கொள்ளலாம். என்னது வருமென்று தெரிஞ்சு படிச்சு அதுக்கேற்ற மாதிரி ஒர்க் பண்ணலாம். ஏன்னா எல்லாத்தையுமே இருக்கிற இந்த கொஞ்ச காலத்துல படிக்க இயலாது. அப்ப இந்த வீடியோ தொடரில் இனி வரும் காலத்துல எனக்கு கிடைக்கிற நேரத்துல எல்லாம் உங்களுக்கு எஸ்ஏ என்னது வரும். இப்ப நான் ரெண்டாவது ஸ்ட்ரக்சர் போடுறேன், மூணாவது போடுவேன், நாலாவது போடுவேன், ஜென்ரல் வேணுமெண்டா போடுவேன், அஞ்சாவது எஸ்ஏ, ஆறாவது, ஏழாவது, எட்டாவது, ஒன்பதாவது, 10வது எல்லாத்தையும் உங்களுக்கு எனக்கு டைம் இருந்தால் நான் உங்களுக்கு இதுல பெரும்பாலும் யூடியூப்ல போட்டு விடுவேன். எம்சிக்கு என்ன வரும் என்று சொல்றதுக்கு எங்களோட MCQ seminar, mega seminar October ஸ்டார்ட்ல ஸ்டார்ட் ஆகும். ஸோ அதுல நீங்க ஜாயின் ஆகி கொண்டீங்கன்னா உங்களுக்கு 40க்கு மேல வார எம்சிக்யூக்கள் அதுல நான் அப்படியோ தியரி ஹெடிங்கையும் தந்து இப்படி இப்படி தான் வரும் என்று சொல்லி அதுக்குரிய தியரியும் தருவேன். நீங்க எம்சிக்யூ அதுல ஜாயின் ஆகினா கூடுதலா 40+ அப் பண்ணி கொள்ளலாம். அதை சரியா யூஸ் பண்ற பிள்ளையே. ஓகேயா? அப்ப எஸ்ஏ உங்களுக்கு யூடியூப்ல போடுவேன், எம்சிக்யூ உங்களுக்கு செமினாரா நடக்கும். சரி, அப்ப இதுல நாங்க முதலாவது என்னதை எடுக்க போறோம்டா, இன்ஆர்கானிக் ஸ்ட்ரக்சரை எடுக்க போறோம். ரெண்டாவது ஸ்ட்ரக்சர். அப்ப இந்த ரெண்டாவது ஸ்ட்ரக்சரை பொறுத்த வரைக்கும் என்னது வருமென்று பார்ப்போம். பாருங்க, இந்த 2021 இருக்குது, நான் 2019ஐயும் எழுதுறேன். 2019ல எஸ் பிளாக், ரைட்டா? 2019ல எஸ் பிளாக், 21ல எஸ் பிளாக், 23ல எஸ் பிளாக். அப்ப 2025ல என்னது? S block. பெரும்பாலும் எஸ் பிளாக் தான் சான்ஸ். பெரும்பாலும் என்னது? எஸ் பிளாக் தான் சான்ஸ். இப்ப உங்களுக்கு தெரியும் 19 எஸ் பிளாக், 21 எஸ் பிளாக், 23 S block, 25 என்னவா இருக்கும்? எஸ் பிளாக்கா இருக்கும். 25 என்னவா இருக்கும்? எஸ் பிளாக்கா இருக்கும். அதுலயும் உங்களுக்கு நான் சொல்றேன், 19ல எஸ் பிளாக் யாரு கேட்டான்னு பாருங்க, 21ல எஸ் பிளாக் யாரு கேட்டாண்டு என்ன மூலம் கேட்டாண்டு பாருங்க, 23ல என்னது கேட்டாண்டு பாருங்க, 25 நீங்க கெஸ் பண்ணுவீங்க. அது நான் சொல்ல இல்லை, அது நான் சொல்ல இல்லை, நீங்க பாருங்க என்னென்ன வருதுண்டு. ஸோ அவ்வளத்தையும் நீங்க செய்தாலே இது விட்டு உங்களுக்கு எஸ் பிளாக் வேணுமெண்டா 2017 கேள்வியையும் செய்து பாருங்க, தாராளம். 17, 19, 21, 23, 25.
அப்படியே வருமா மூடரா எஸ் பிளாக்? ஸோ நீங்க லக்கி குரூப், நீங்க லக்கி குரூப். ஏன்னா உங்களுக்கு எஸ் பிளாக் வருது. மத்தாக்களை பொறுத்த வரைக்கும் அது சொல்ல இயலாது. பி பிளாக் என்று இப்ப வார இல்லை, பி பிளாக்ல இப்ப வார இல்லை. 2021க்கு பின்னால இன்ஆர்கானிக் ஸ்ட்ரக்சரே வேற, ரெண்டாவது ஸ்ட்ரக்சர் கேள்வியில முதலே வேற. 2021க்கு பின்னால எப்படி ஒரு வசனத்தை தந்து மூலகங்களை கண்டுபிடிக்க சொல்லுவாங்க. ஸோ நீங்க இன்ஆர்கானிக் கேள்வி செய்யணுமெண்டா உங்களோட இயரை பொறுத்த வரைக்கும் எஸ் பிளாக் படிச்சு கொள்ளுங்க. அதுக்கப்புறம் 2021ல இருந்து 24 இருக்கிற ஸ்ட்ரக்சர் கேள்வியை செய்து பழகுங்க. 21ல இருந்து 24ஐயும் செய்து பழகுங்க. அது எங்களோட எஸ்ஏ ப்ராஜெக்ட்ல நான் உங்களுக்கு செய்து விட்டிருப்பேன். பெரும்பாலான எங்களோட மாணவர்கள் தான் அந்த வீடியோ பார்ப்பீங்க. உங்களுக்கு எஸ்ஏ ப்ராஜெக்ட்ல அவ்வளவும் இருக்குதுன்னு. ஸோ அதை திரும்பி ஒருக்கா பார்த்துக்கொள்ளுங்க. அடுத்தது இந்த எஸ் பிளாக் நீங்க பழகிட்டீங்கடா, இல்லாட்டி நீங்க பழக போறீங்கடா பாஸ் பேப்பர் கேள்வியை ட்ரை பண்ணி பாருங்க. மற்றது அதுல ஒரு தொடர்பை பாருங்க. எல்லா இயர்லையுமே எப்படி கேள்வி கேட்குறாங்கடா, இந்த மூலகம் 2க்கு 2க்கு 1, 2க்கு 2க்கு 7, 2024ல கேட்டிருந்தாங்க 2க்கு 2க்கு 7 இருக்குதுன்னு. அப்ப அது யாரா இருந்திருக்கும்? K2CrO4 இருந்திருக்கும். அடுத்தது இங்க KMnO4 கண்டுபிடிக்க வச்சிருப்பாங்க. 2021 KiO3 கண்டுபிடிக்க வச்சிருப்பாங்க அந்த மூலகங்கள்ன்ற விகிதத்தை போட்டு. இல்லாட்டி K2S2O3 நினைக்கிறேன், KiO3 தான் அது கண்டுபிடிக்க வச்சது. ஸோ அந்த விகிதத்தை போட்டு கண்டுபிடிக்க வைக்கிறாங்க. ஆகல பாருங்களேன், KiO3, KMnO4, K2Cr2O7. அப்ப 2025ல போடுறேன்டா K2CrO4 அப்படி ஏதாவது போடலாம். அந்த நீங்க நியமிப்புக்கு பயன்படுத்துவீங்க ஆக்கள், அந்த ஆக்களை வச்சு கேட்குறாங்க. அதோட கூடுதலா கண்டுபிடிக்கிறதுக்கு உங்களுக்கு இண்டஸ்ட்ரியலை கொண்டு வந்து உள்ளுக்குள்ள பூத்துறாங்க. ஸோ இண்டஸ்ட்ரியலோட அந்த இன்ஆர்கானிக் உங்களுக்கு கண்டுபிடிக்க வேண்டிய தேவை இருக்குது. அதுக்காக தான் நான் உங்களுக்கு இண்டஸ்ட்ரியல் செமினாரும் செய்து விட்டிருப்பேன். ஸோ பெரும்பாலான படிச்சிருந்தீங்க. ஸோ எங்களுக்கு இண்டஸ்ட்ரியல் பெரிய விஷயமாவே இருக்காது. படிக்காதாக்கள் வேணுமெண்டா இதுல எங்களோட குரூப்ட லிங்கை போடுறேன் டிஸ்கிரிப்ஷன்ல, குரூப்ல ஜாயின் ஆகுங்க. அதில் இருக்கிற யாராவது ஒரு ஆள்கிட்ட கேளுங்க நோட்ஸு. ஸோ எம்சியூக்கு சார் எப்படி நோட்ஸ் தந்தாங்க, அந்த நோட்ஸ் எடுத்து நீங்க படிச்சீங்கடா மேபி அந்த நோட்ஸ் இதுக்கும் சூட் ஆகும், உங்களுக்கு எம்சியூக்கும் சூட் ஆகும். சரியா? அப்போ நான் டிஸ்கிரிப்ஷன்ல குரூப்ட லிங்கை கொடுக்குறேன், அதில் நீங்க ஜாயின் ஆகி பார்த்துக்கொள்ளுங்க. மற்ற அதில் நிறைய அப்டேட்ஸ் நான் போட்டு கொண்டிருப்பேன். அப்போ இதான் இன்ஆர்கானிக்கான வேலையா. அப்போ நீங்க இன்ஆர்கானிக் செய்யணுமெண்டா 21ல இருந்து 24 மட்டும் தெளிவா ஸ்ட்ரக்சர் செய்யணும். அடுத்தது எஸ் பிளாக்கை படிக்கணும். அடுத்தது பண்பறி வகுப்பு. பண்பறி வகுப்பு படிக்கிறேன்டா உங்களுக்கு பெரும்பாலான இயர்ல பண்பறி வகுப்பு இருக்கும். 19, 20 இருக்குது, 19, 18, 17, 16, 15 போனீங்கன்னா அப்படியே இருக்குது. அது விட்டா 24 இருக்குது எஸ் ஸ்ட்ரக்சர்ல, 23 எஸ்ஐல இருக்குது. ஸோ அன்னையன் பண்பறி வகுப்பு. அந்த அன்னையன் பண்பறி வகுப்பு உங்களுக்கு போடுறதுக்கான வாய்ப்பு மிக குறைய. அன்னையன் பண்பறி வகுப்பு போடுறதுக்கான வாய்ப்பு மிக குறைய. ஒருவேளை எஸ் பிளாக் போட இல்லாட்டி அன்னையன் பண்பறி வகுப்பு போடுவாங்க. எஸ் பிளாக் போட இல்லாட்டி அன்னையன் பண்பறி வகுப்பு போடுவாங்க. ஸோ இவ்வளவுதான் உங்களோட இன்ஆர்கானிக் ஸ்ட்ரக்சர். சரியான லேசு, சரியான லேசு. பாஸ் பேப்பரை வச்சு என்னது வரும் என்று நீங்க நினைச்சிட்டு போய் அவ்வளத்தையும் எழுதி கொண்டு வரலாம். ஓகே, இப்ப அடுத்த வீடியோவில் மூணாவதுல என்ன வரலாம்?